சினிமா பாணியில் தப்பிக்க நினைத்த மம்தாவிற்கு நீதிமன்றம் வைத்த ஆப்பு. முடிந்தது கதை. சினிமாவில் வரும் காட்சிகளைப் போன்று cbi விசாரணையில் இருந்து தப்பிக்க mamtabanerji குற்றவாளி மீது மாநில காவல்துறையை வைத்தே கைது செய்து தப்பிக்க வைத்து விடலாம் என நினைக்க, ஆனால் அதை உனக்கெல்லாம் அப்பன் நான் என முன்பே கண்டறிந்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு mamtabanerji தலையில் இடியை இறக்கி இருக்கிறது. கடந்த 9ஆம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக இருந்த 31 வயது பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். மருத்துவக் கல்லூரியின் கருத்தரங்கு அறையில் அவரது உடல் கிடந்தது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சமூக வலைதளங்களில் நாட்டு மக்களே எதிர்குரலை கொடுத்து வந்தனர். இந்த வழக்கை தவறாக கையாண்ட மேற்கு வங்க அரசு மற்றும் காவல்துறைக்கு கண்டனம் தெரிவிப்பதில் அனைத்து தரப்பில் இருந்தும் ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றிணைந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முழு ரிப்போர்ட்டில் கொடூர முறையில் வன்கொடுமை செய்தது குறிப்பிட்டிருந்தது. இந்த வழக்கில் போலீசாருக்கு உதவி செய்ய நியமிக்கப்பட்ட தன்னார்வலர் சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டார். கொல்கத்தா உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி cbi கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதன் பின்னர் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷிடம் cbi விசாரணை நடத்தியது. சந்தீப் கோஷ் முதல்வராக இருந்தபோது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்த நிதி முறைகேடுகள் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை மாநில அரசு அமைத்திருக்கிறது. மருத்துவ பயிற்சி மாணவி தொடர்பாக சந்தீப் கோஷிடம் cbi விசாரணையின் போது மாநில அரசு இதில் குறுக்கிட்டு திசை திருப்ப நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி வழக்கு போட்டது. இதுகுறித்து அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என மருத்துவமனை கண்காணிப்பாளர் அக்தர் அலி புகார் அளித்திருக்கிறார். மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சந்தீப் சிபிஐயிடம் ஏதும் சொல்லிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் முறைகேடு வழக்கு தொடுத்துள்ளது என்றும் cbi கைது செய்யும் முன் நாம் கைது செய்து கஸ்டடியில் எடுத்து சிபிஐக்கு தண்ணி காட்டலாம் என திட்டம் போட்ட நிலையில் மம்தாவிற்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஒருபடி மேலே சென்று மொத்த பிளானையும் கவிழ்த்திருக்கிறது. இந்த விசாரணையை எடுத்த நீதிமன்றம் மம்தா போட்ட முறைகேடு வழக்கையும் ஆவணங்களையும் சிபிஐயிடம் சமர்ப்பியுங்கள், அதை cbi விசாரிக்கட்டும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் மம்தா சந்தீப் கோஷ் வாயை திறந்தால் மாநில அரசுக்கு தலைவலி வந்துவிடும் என அடுத்த கட்ட ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறாராம். சினிமா பாணியில் போட்ட மொத்த பிளானையும் உயர்நீதிமன்றம் மொத்தமாக முடித்துள்ளது பாராட்டை பெற்று வருகிறது. இந்த வழக்கின் தற்போதைய நிலை குறித்து cbi அதிகாரி கூறுகையில், கருத்தரங்கு அரைக்கதவில் உள்ள தாழ்பால் உடைந்து பல நாட்கள் ஆகிவிட்டது என்று அங்கு பணிபுரியும் டாக்டர்கள், பயிற்சி மருத்துவர்கள், நர்சுகள் கூறினர். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்ணால் உள்ளே கதவின் உள்பக்கம் தாழ்பால் போட முடியவில்லை. இதை பயன்படுத்தி குற்றவாளி எளிதில் உள்ளே புகுந்திருக்கிறான். அவனுக்கு ஆதரவாக யாரோ செயல்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது.
இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது என்றார். இந்த விவகாரம் தொடர்பாக தீர்வு வேண்டும் என்று பயிற்சி மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.